வணக்கம். பப்பப்பா, எங்க பார்த்தாலும் ஒரே செய்தி தான். அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை, அமலாக்கத்துறை கொத்தாக அமுக்கியது, அமலாக்கத்துறை அதிரடியாக இறங்கி ஸ்டாலின் அவர்கள் தலையில் இடியாக இறங்கியது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலையில் இடியாக இறங்கியது, செந்தில் பாலாஜி தலையில் இடியாக இறங்கியது. பா, ஒரு ஏழு எட்டு வருஷமா இந்த அமலாக்கத்துறையோட அக்க போருதான். அப்படியே ஏனோ பெருசா ஹீரோ மாதிரி வந்துக்கிட்டு அப்படி ஜீரோவா போறக்கூடிய ஒரே துறை வந்து இந்த அமலாக்கத்துறை தான். ஏன்னு சொல்றேன்னு கேளுங்க. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை இல்லை, நன்றாக அமுக்குற துறை அப்படின்னு கூட மாத்திக்கிடலாம். ஏன்னா ஒரு ஏழு எட்டு வருஷமா நானும் இந்த அமலாக்கத்துறையோட அக்க போற பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா குட்கா பாஸ்கர்ங்கிற ஒரு அதிமுக அமைச்சர் இருக்காரு. அவரு வீட்டுல ஆரம்பிச்ச ஐ ஐடி ரைடுன்னு நினைக்கிறேன், அமலாக்கத்துறை ரைடுன்னு நினைக்கிறேன். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக அமைச்சர் வரைக்கும் இவங்களுக்கு வேலை ரைடு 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 தான். பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியிலையும் நாலஞ்சு பேர் வீட்டில் ரைடு நடத்துனாங்களா அமைச்சர் வீட்டில்? இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தாங்களா? கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்கலாம், அவங்க ரெய்டு நடத்தின உடனே எல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்துட முடியாது, அவங்க ரெய்டு நடத்தி அது வந்து பொய்யா கூட இருந்திருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. அமலாக்கத்துறை நிறைய தகவல்களை, அதாவது ஆதாரங்களை திரட்டிட்டு குற்றம் நடந்திருப்பதற்கான ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தான் விசாரணைக்கவே போகும். அதனால அவங்க கிட்ட ஆதாரம் இல்லை, அவங்க வந்து சும்மா விசாரிக்க போனாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆதாரம் இல்லாமல் அவங்க கீழே இறங்கவே மாட்டாங்கிறதான் அமலாக்கத்துறையினர் சிறப் சிறப்பம்சம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு. திமுக ஆட்சியிலையும் அப்படிதான் ஒரே ரைடு தான். செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷமா அவரை ஜெயில போட்டு கூட ஒரு வார்த்தை உங்களால அவர் வாயிலிருந்து கறக்க முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொன்முடி வீட்டில் ரைடு என்னாச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் இப்போ சமீப காலத்துல துரைமுருகன் அவங்க மகன் வீட்டில எல்லாம் ரைடு என்னாச்சுங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ புதுசா டாஸ்மாக் ஊழல், ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் அமைச்சர் வீட்டில் அதான் பிணவரையில பணத்தை எல்லாம் பதுக்கி வச்சாரு, பிணவரைய பணவரையா மாத்தினாரு இல்லையா வித்தகன், அந்த மாதிரி அங்கேயும் ரைடு. இப்போ என்னாச்சு, ஜெகத் ரட்சகன் என்ன ஜெயிலில் களி தின்னுட்டா இருக்காரு? ஒன்றும் கிடையாது. அதனால இந்த அமலாக்கத்துறைங்கிறதே ஒரு பூச்சாண்டியா தான், பா பாஜக இன்னும் ஒன்றிய அரசோட பூச்சாண்டியா தான் என் கண்ணுக்கு தெரியுறாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? இவங்க வந்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய அதிகாரிகள் ஒரு துறை. ஆனால் இவங்க போவாங்க வசூல், என்ன இன்னும் சொல்லலாம் அழகா வசூல் ராஜாக்கள்னு கூட சொல்லலாம், பாஜகவோட வசூல் ராஜாக்கள்னு கூட சொல்லலாம். யார் யார் இந்த ஒன்றிய அரசுக்கு எதிரானவங்களோ, இல்லை யார் யார் ஒன்றிய அரசின் திட்டங்களுக்கு வழி வரலையோ, வழிக்கு வரலையோ அவங்கள வழிக்கு வர வைப்பதற்காகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால அவங்கள ஜெயிலுக்கு தள்ளணும்னு முடிவு பண்ணினாலும் இந்த அமலாக்கத்துறைன்னு அமுக்குத்துறையை பாஜக வந்து இறக்கி விடுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டு ஒரு நூறு கோடி அவ்வளவுதான், அதுக்கு அவரை தூக்கி ஜெயில வச்சாங்க. ஏன்னா அவரு அவரை வந்து அவங்க வந்து அரசியலேருந்து ஒதுக்கணும், ஈஸியாக ஒதுக்கிட்டா ஒதுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவரை வந்து அப்படியே ஒதுக்கி உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. ஆனால் இது திமுக இது மாதிரி ஜ பலே தில்லாலங்கடி மெகா கொள்ளையர்கள்ட்ட இவங்களோட பாச்சா கொஞ்சம் பலிக்காது. இன்னும் ஒன்று, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் நூறு கோடி ஊழல் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது தெரியாது. நூறு கோடி ஊழல் பண்ணவர் ஐம்பது கோடியை தூக்கி கொடுத்துட்டு தப்பிக்கவும் மாட்டார். ஆனால் இங்கே அப்படி இல்லை, லட்சம் கோடி கொள்ளை, லட்சம் கோடிகளில் தான் ஊழல். அப்போ இந்த அமலாக்கத்துறை உள்ள வந்துச்சுன்னா, நுழைஞ்சிடுச்சுனாலே இவங்க சமரசம் பேசி, இல்லை டெல்லிக்கு பறந்து போய் மோடி கிட்ட சமாதான தூது எல்லாம், அதாவது நம்ம பிரதமர் மோடி கிட்ட சமாதான தூது தூதெல்லாம் போய் காலில் விழுந்து அடிபணிஞ்சு செய்கிறோங்கய்யா, நீங்கள் நீட்டுற இடத்துல நாங்கள் கையெழுத்து போடுறோங்கய்யா, உங்களுக்கு ஈத்தேன் மீத்தேன் வேணுமா வாங்க, எங்கள் விவசாயிகளோட நிலங்களை நாங்கள் தோன்றதுக்கு முழு அனுமதி தரோம் ஐயா, உங்களுக்கு என்ன வேணும், டங்ஸ்டன் தானே வேணும், டங்ஸ்டனோட அந்த இதுதானே என்னது கான்ட்ராக்ட் தானே வேணும், அனுப்புங்கய்யா, உங்க நண்பர்கள் அதானி அம்பானி எல்லாரையும் அனுப்புங்கய்யா, நாங்கள் தாரோம், கையெழுத்து போட்டு தாரோம் வாங்க. பரந்தூர் விமானம், உங்களுக்கு ஒரு விமான நிலையம் கட்டணும், அதுக்கு உங்க நீங்கள் கொஞ்சம் காசு பார்ப்பீங்க, நாங்கள் கொஞ்சம் காசு பார்க்கணும், இவ்வளோ தானையா, நாங்கள் பறிச்சு தரோம். ஏரி குளமா இருந்தால் எப்படி போனால் என்ன, விமானமே இல்லாட்டாலும் நாங்கள் விமான நிலையம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தாரோம் இப்படின்ட்டு ஒன்றிய அரசோட கொள் அதாவது திட்டங்களுக்கு, நாசகார திட்டங்களுக்கு சரின்னு சொல்ல வைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் அமலாக்கத்துறை அப்படின்ட்டு நான் அடிச்சு சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு. ஏன்னா நீங்களே உங்களை கேள்விக்குள்ளாக்கி பாருங்க, அந்த அமலாக்கத்துறையோட அஃபிஷியல் இதுலேயே போய் பாருங்களேன், எங்கேயுமே அவங்க இப்போ சமீப காலங்களில் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தே நடத்தின இந்த அமலாக்கத்துறை ரெய்டு இருக்கு இல்லையா, இந்த ரெய்டுகளுக்கு பிற்ப பின் பின்பாக பார்த்தீங்கன்னா எந்த அமைச்சர், அதாவது அதிமுக அமைச்சர் எம்எல்ஏக்களாகட்டும் திமுக அமைச்சர் எம்எல்ஏக்களாகட்டும், இவங்க தண்டனை வாங்கி கொடுத்ததா சரித்திரமே இல்லை. அப்போ இவங்க எல்லாம் ஒரு பிளாக் மெயிலர்ஸ். அமலாக்கத்துறை என்பது ஒன்றிய அரசின் ஒரு ஆயுதம். இவர்கள் வந்து இவர்களுக்கு ஒத்து வராத, இவர்கள் திட்டங்களுக்கு ஒத்து வராத, இப்போ மும்மொழி கொள்கைக்கு ஓகே சொல்ற வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை ரைடு தொடரும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதுதான் இவங்களுடைய திட்டங்களை புகுத்த வேண்டுமானா ஃபர்ஸ்ட் சொல்லி பார்ப்பாங்க, இங்க யாரும் கேட்கல அப்படின்னா நைஸா பேசி பார்ப்பாங்க. நம்ம ஆட்கள் திமுக அதிமுக இருக்காங்களே, அவங்க நமக்கே தெரியாம கையெழுத்து வேற போட்டு கொடுத்துருவாங்க, இடம் எல்லாம் தயார் பண்ணி வேற அனுப்பிடுவாங்க. அப்புறம் நம்ம நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வெடி வெடியா வெடிச்சு அவங்கள சார்ந்தவங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் அப்படியே ஆதாரங்களா தூக்கி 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 காட்டின உடனே ஐயோ உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா ஜஹா வாங்குவாங்க. நாங்கள் இதற்கு எதிராக எதிரானவர்கள், டங்ஸ்டன் இனிமே நாங்கள் சுரங்கத்துக்கு இது அனுமதியே கிடையாது, நாங்கள் அதை ரத்து ரத்து செய்கிறோம், எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு உண்மை தெரிஞ்ச உடனே பாசாங்கு காட்டி பின்வாங்குவாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருடம் தான் அடுத்த தேர்தல் நடக்க போகுது. இப்போ தமிழ் மக்களுக்கு தலையில வந்து பெரிய எலுமிச்சப்பழமா தட்டி அவங்கள என்ன செய்யணும், இல்லை பெரிய ஐஸ் கட்டியா தூக்கி வைக்கணும். அதுக்காக செயல்படுறதா இது. இப்போ இதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்களுக்குள்ள நடந்த விவாதங்களை நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அப்ப அந்த ஒன்றிய அரசின் சார்பாக பேசிய அமைச்சர் சொல்றாரு, நீங்க மும்மொழி கொள்கைக்கு சரின்னு ஒத்துக்கிட்டீங்க, ஒத்துக்கிட்டு நாங்க செய்யறோம் அப்படின்னு எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க. இப்போ உங்க நீங்க என்ன பண்றீங்க, இதுல இருந்து பின்வாங்குறீங்க, நீங்கள் நேர்மையற்றவர்கள், நீங்கள் வந்து ஆஹ் என்ன சொல்றது அஹ் அநாகரிகமானவங்க, இப்படி கத்தி கூச்சல் போடுற ஒரு நாகரிக கோமாளிங்க அப்படிங்கிறத உண்மையா சொல்லிட்டாரு. அப்புறம்தான் இப்போ உங்களுக்கு இதுல புரிஞ்சிருக்கணும் இவங்க வந்து எவ்வளவு கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு. இவங்க எல்லாமே சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு வலுவா பிற கட்சிகளும் குறிப்பா நாம் தமிழர் கட்சியும் வலுவா எதிர்த்த உடனே வரும் தேர்தலை மனசுல வச்சு இப்ப தமிழர்களை எப்படியாவது ஐஸ் பண்ணணும், நைஸ் பண்ணணும், அதுக்காக நாங்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பின்வாங்கி அதுல இருந்து நாங்க நல்லவங்க அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ மும்மொழி கொள்கைக்கு ஓகே சொல்ல வைக்கணும், இதுதான் ஒன்றிய அரசோட நோக்கம். அப்ப என்ன பண்ணணும், இருக்கவே இருக்குது அமலாக்கத்துறை என்னும் பூச்சாண்டி. அந்த பூச்சாண்டி அதாவது வசூல் ராஜாக்களை அனுப்பி வைப்பாங்க. இதுல இவங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. எப்படின்னா, இதுல ஆவணங்கள் பறிமுதல், அத்தனை கோடி ஊழல் அப்படின்னு பரப்புன உடனே இல்ல பர பரப்பாங்களும் இருப்பாங்க, பரப்பியும் விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நைஸா காணாம போயிடுவாங்க. நீங்க இப்ப இதுல போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தா என்னடா வந்தாங்க போனாங்க என்ன நடவடிக்கையும் இல்லையே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கிட்டு போயிருப்பாங்கிறத உறுதி. இல்லைன்னா ஏன் நடவடிக்கை இல்லை? அப்போ இப்போ உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். எப்படின்னா பயமுறுத்தி காரியத்தை சாதிச்ச மாதிரியும் ஆச்சு, அவர்களுக்கான ஒரு ஷேரையும் வாங்கிட்டு போன மாதிரி ஆச்சு. இதுதான் ஒன்றிய அரசோட திட்டம். இதனால தான் நாங்கள் வந்து இந்த ஒன்றிய அரசு பாசகவையும் வெறுக்கிறோம், இந்த திமுக அதிமுக கொள்ளையர்களையும் வெறுக்கிறோம். இப்போ வந்து இதுல என்ன ஆச்சரியம்னா, பத்திரிகையாளருங்கிற ஒரு போர்வையில திமுகக்கு ஜால்ரா தட்ட தட்டுற ஒரு நக்கீரன் பத்திரிகை இருக்கு. அதுல ஒரு பத்திரிகையாளர் இருக்கார், அவர் சொல்லிப்பார் பத்திரிகையாளர்னு. பத்திரிகையாளர்லாம் கிடையாது, திமுகவின் மறைமுக ஜால்ராக்கள் இவங்க எல்லாம். இவர் நக்கீரன் பிரகாஷ் தன்னுடைய எக்ஸ்தலத்துல போட்டிருக்காரு. ஆஹ் இது மத்தவங்க சொல்ற மாதிரி எல்லாம் நாலாயிரம் கோடி, ஆயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி எல்லாம் கிடையாது. அமலாக்கத்துறை வந்து ரெய்டு பண்ணிட்டு இருந்த நாற்பத்தி ரெண்டு லட்சத்தையும் அப்படி எண்ணி பார்த்துக்கிட்டு கரெக்டா நாற்பத்தி ரெண்டு லட்சம் இருக்குதுப்பா வச்சுக்கோங்க செலவுக்கு அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுச்சாங்க. என்ன ஒரு இது, நாற்பத்தி ரெண்டு லட்சம்னா உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கு. அப்ப நாற்பத்தி ரெண்டு லட்சம் திருடனா தப்பு இல்லையோ, அவங்க திருடர்கள் கிடையாதோ? இதை தான் கீழே பதிவுல எல்லாரும் கேட்டிருக்காங்க. ஐயா இப்படி கூச்ச நாச்சம் இல்லாம பேசுறீங்களே, அப்ப இது திருட்டாகாதா? நீங்க வந்து லட்சம் கோ கணக்குல கோடி கணக்குல ஊழல்னு சொன்னாதான் திருடன்னு ஒத்துக்குவீங்களா? எப்ப நீங்க இது திருட்டுல கொண்டு வர மாட்டீங்களா, இதுல ஊழல்ல கொண்டு வர மாட்டீங்களான்னா அதுக்கும் அந்த ஆளு கூசாம பதில் கொடுத்திருக்காரு. வெளியில சொல்ற அளவுக்கு இல்லைங்க, இது நூண்டு தான் அப்படிங்கிறாரு. என்ன அப்ப எதுக்கு புழல் ஜெயில பத்து ஐம்பது ரூபா நூறு ரூபா பிக் பாக்கெட் அடிச்சவனெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருக்கு? அப்ப எதுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் செயின் செயின் பறிச்சுட்டு போனவன் சும்மா லட்சக்கணக்கில் திருடினவன், வீட்டை உடச்சி பாத்திரம் பண்டங்களை திருடிட்டு போனவன், இப்படிப்பட்டவங்களெல்லாம் எதுக்கு நீங்கள் போலீஸ் பிடி இந்த காவல்துறை பிடிச்சிட்டு போய் சிறையில் போட்டிருக்கு? பேசாமல் அவங்க இதெல்லாம் ஒரு திருட்டாங்க, ஆயிரம் ரூபாய் லட்ச ரூபாயில திருடுறதெல்லாம் ஒரு திருட்டாங்க. திருட்டுன்னா அப்படி ஒரு லட்சம் கோடி திமுக அதிமுக கொள்ளையர்கள் மாதிரி இல்லை பாஜக கொள்ளையர்கள் மாதிரி அப்படி ஒரு லட்சம் கோடியில போக வேண்டாமாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதான். நீங்களாம் ஒரு பத்திரிகையாளர்கள், நீங்கள் பத்திரிகையாளர்னு சொல்றதை விட்டுட்டு வெளியில வந்து திமுக ஆதரவாளர்னே பேசுங்க, யாரும் கேட்க போறதில்ல. அப்போ எங்களுக்கு புரியும் இது திமுக ஆதரவாளர்கள், இது கோமாளிகள் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனா அதுல வர நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே. உம் நெற்றிக்கண்ணே இல்லை, நீங்க உடம்பு முழுக்க கண்ணா காட்டினா கூட உங்க குற்றத்தை ஒப்புக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஆட்களாகும் நீங்க. ஏன்னா உங்க ஜெயலலிதா ஊழல்னு அப்படி பக்கம் பக்கமா போடுவீங்க, ஜெயலலிதா அம்மையார் ஊழல்னு. ஆனா திமுக வந்து ஊழல்னு உங்க வாயிலிருந்து வரவே வராது. அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சட்டப்படி நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி, திமுகல ஒவ்வொருத்தரும் சட்டப்படி நிரூபிக்கப்படாத குற்றவாளிகள், ஊழல் பெருச்சாளிகள். அந்த அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதும்பாங்க இல்லையா, அதுவே இந்த திமுக தான். எப்படி நீங்க இவ்வளவு பச்சையா இந்த திமுக கொள்ளையர்களை பாக்குறதை விட இதுக்கு ஜால்ரா தட்டுற பத்திரிகையாளர்களை பார்த்தா தான் கடுப்பாகுது. ம் எப்படி உங்களுக்கு இவ்வளோ அதெல்லாம் இத்தனோண்டு தாங்க, பத்திரிகையில சொல்ற மாதிரிலாம் கிடையாது, இவ்வளோண்டு தான் திருடினாங்க. ஆ உங்க வீட்டில் வந்து இவ்வளோண்டு தான் திருடிட்டு போனேன்னா சரி அப்போ நீங்கள் திருடன் இல்லை அப்படின்னு சொல்லிடுவீங்களா? பரவாயில்ல பரவாயில்லப்பா, நாளைக்கே வந்து உனக்கு தேவைக்கு கொஞ்சமாக திரு எடுத்துட்டு போ, அது திருட்டு கிடையாதுப்பா, எடுத்துட்டு போறது அப்படின்னு சொல்லுவீங்களோ? என்ன உலகம் எப்படி போயிட்டு இருக்கு, எப் எது இதை எப்படி நார்மலைஸ் சாதாரணமாக்குறீங்க, எனக்கு புரியவே இல்லை. அப்போ நீங்க இனிமே அதிமுக ஊழல்ங்கிறதையும் பேசாதீங்க. நீங்க யார் ஊழல் பண்ணாலும் பேசாதீங்க. எந்த கட்சி ஊழல் செஞ்சாலும், பாஜக ஊழல் செஞ்சாலும் பேசாதீங்க, அதிமுக ஊழல் செஞ்சாலும் பேசாதீங்க, திமுக ஊழல் செஞ்சாலும் பேச, அப்படி சரிசமமா நியூட்ரலா நடந்துட்டு போங்க. ஏன் ஒரு அப்ப என்ன திமுக எழுதி கொடுத்துருக்கா ஊழல் செய்யலான்னு? சட்டப்படி அதிகாரம் பெற்றவர்களா ஊழலுக்கு? திமுக மட்டும் சட்டப்படி ஊழல் செஞ்சா குற்றமாகாதுன்னு எங்கேயாவது இருக்குதா? அது அவங்களுக்கு தலையெழுத்த எழுதி கொடுத்துருக்கா மொத்தத்துல? என்ன என்ன சொல்ல வாரீங்க? அதிமுக செஞ்சா ஊழல், ஊழல் ராணி பட்டம். நீங்க செய்யறது ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் குற்றவாளியும் கிடையாது, வெளியில சுத்திட்டு இருக்கவங்க எல்லாம் நல்லவங்களும் கிடையாது. அதுதான் உண்மை திமுகவை பொறுத்த வரைக்கும். இது அடுத்தது கனிமொழி அம்மையார் அவர்கள் ஆஹ் பாராளுமன்றத்துக்கு வெளியில வந்து அது தந்தை தமிழை இப்படி சொல்லிட்டாங்கன்னு நிர்மலா சீதாராமன் புட்டு புட்டுன்னு வச்சு கேள்வி கேட்ட உடனே அது வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து ஒரு தந்தையாக ஆஹ் சொல்லியிருக்காரு, பாசத்தோட கண்டிப்போட சொன்ன வார்த்தைகள் தான் அது. தமிழ்ல வந்து அறிவியல் இல்லையே அப்படிங்கிற ஒரு இதுல சொன்னாரு. அட்டா அறிவு அறிவு ஜீவிகளா, எந்த மொழியிலையும் அறிவியல் இருக்காது. அறிவியல்ங்கிறது ஒரு தனி, அது என்னதுன்னா அறிவியல்னா அறிந்து கொள்ளுதல். மொழி இல்லை, மொழி வகையறால மொழிக்குள்ள அறிவியல் வராது. ஆங்கில ஆங்கிலத்திலையும் அறிவியல் ஒன்னதான் பேசும், தமிழ்லையும் அறிவியல் ஒன்னதான் பேசும், தெலுங்குலையும் அறிவியல் ஒண்ணுதான் பேசும். உலகை உலகத்துல உள்ள எல்லா மொழியிலையும் அறிவியல் ஒண்ணுதான். தமிழ்ல அறிவியல் ரொம்ப பயங்கரமாகவும், ஆங்கிலத்துல அதிபயங்கரமாகவும், தெலுங்குல கொஞ்சம் கம்மியாகவும் அப்படியெல்லாம் அறிவியல் இருக்காது. அறிவியல் எங்க போனாலும் அறிவியல் அறிவியல் தான், உண்மை உண்மைதான். அறிவியல்ங்கிறது என்னது? உண்மையே உள்ளது உள்ளதுபடி நிரூபணத்தோட பேசுறதுதான் அறிவியல். அதை எப்படி நீங்க மொழிக்குள்ள கொண்டு வருவீங்க? சரி, தமிழ்ல அறிவியல் இல்லாததுனால அவர் சொல்லிட்டாரு. அப்புறம் எந்த மொழியிலலாம் அறிவியல் ரொம்ப அதிகமா இருந்துடுச்சு?
எங்கேயாவது ஏதோ ஒரு ஆளு சும்மா போற போக்குல மதிமேதாவித்தனமா சும்மா ஒப்புக்கு சப்பானியா சொல்லிட்டு போனதை இந்த அறிவு பெற்ற புலமை மிக்கவர்கள்னு மார்தட்டி கொள்றவங்க, நாங்க பெரிய இலக்கியவாதிகள், நாங்க பெரிய எழுத்தாளர்களாக்கும் அப்படின்னு மார்தட்டி கொள்றவங்க கொஞ்சம் கூட இதை யூஸ் பண்ணாம அடுத்தவன் ஒரு முட்டாள் சொல்லிட்டு போனதை அப்படி பொது வழியில சொல்றீங்களே, உங்களுக்கு இதில் வச்சு நம்மளை வந்து இவ்வளோ முட்டாளா இருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க பேசுவாங்கங்கிற ஒரு உள்ளுணர்வு கூட கிடையாதா? எனக்கு திருப்பி திருப்பி கேட்குறேங்க, அறிவியல் எப்படி மொழியாகும்? அறிவியல் மொழியே ஆகாதே. அறிவியல் எந்த மொழியிலங்க அறிவியல் அறிவியல் இருக்கு? எனக்கு புரியல. அறிவியல் ஐயோ, ஒரு தகவலை பரிமாற்றுறதுக்கு அவங்கவுங்க எடுத்துக்கிட்ட யூஸ் பண்ணுறதை பயன்படுத்துகின்ற ஒலி வடிவம் தான் மொழி. அது அவங்கவுங்க அந்தந்த கூட்டம் எந்தெந்த மொழியின் வழியாக பிறந்தார்களோ அதை பேசுவாங்க. அப்புறம் தான் கற்றுக்கிட்ட மொழியில் அதை பேசுவாங்க, தான் படித்த மொழியில் பேசிப்பாங்க, தான் அறிந்த மொழியிலையும் பேசிடுவாங்க. இதுதான் மொழி. அறிவியலுங்கிறது எங்கே போனாலும் அறிவியல் ஒன்று தான். ஆஸ்திரேலியாவில் அறிவியல் வேறு மாதிரியும், தமிழில் அது அறிவியல் வேறு மாதிரியும், லண்டனில் வேறு மாதிரியும், ஆப்பிரிக்காவில் அறிவியல் வேறு மாதிரியும் இருக்காது. அறிவியல் அறிவியல் தான். ஏன் தான் இப்படி வந்து முட்டாள் மாதிரி, முட்டாள் முட்டாளாவே உங்களுக்கு அறிவாலயம்னு வச்சு அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், அது அறிவாலயம் கிடையாது, அறிவிலிகளின் ஆலயம் அப்படின்னு. கொஞ்சமாவது தமிழ் தமிழுக்கு தமிழில் அறிவு அறிவியல் இல்லையா, திமுகவில் அறிவே இல்லை அப்படிதான் நாங்கள் சொல்கிறோம். ஏற்றுக்குவீங்களா? அதான் உண்மையும் கூட. இப்படி பேசுறீங்க. இன்னும் ஒன்று, தந்தை பெரியாருன்னு வந்து எங்களுக்கு பாசத்தோடு ஒரு தந்தையாக சொன்னாருன்னு சொல்கிறீங்க. அவர் உங்களுக்கு வேணால் தந்தையாக இருக்கலாம், எங்களுக்கு அவர் வந்து மாற்றான ஆள் தான். எங்களுக்கு அவர் தந்தையாக முடியாது. ஏன்னா அவர் தமிழர் கிடையாது. தமிழர்களாகி எங்களுக்கு ஒரு தமிழர் தமிழர் எங்களுக்காக பேசின, எங்களுக்காக உழைத்த தமிழர் எங்களை வந்து பாசத்தோட கண்டிச்சிருந்தா நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா நாங்கள் தமிழர்கள், எங்களை தமிழின தலைவர்கள் எங்களை வேணால் ஏதாவது சொல்லிட்டு போட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எடுத்துக்காட்டு தந்தையாக சொல்லும்போது நமக்கு வலிக்காது, அதே பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாதான் நமக்கு வலிக்கும் அப்படின்னு சொன்னீங்களா? எங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஈவேரா பக்கத்து வீட்டுக்காரரு, அவர் எப்படி எங்களை சொல்லலாம்? அவர் எப்படி எங்கள் தமிழை எங்கள் இடத்துல உட்காந்துட்டு, வாடகை இருக்கிறது எங்கள் வீட்டில், நாங்கள் வாடகை வீட்டுக்கு கொடுத்துருக்க வீட்டில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு எங்களையே குறை சொல்லுவீங்களா? ம் நீங்கள் நீங்கள் தந்தை பெரியார்னு சொல்கிற அந்த ஈவேரா ராமசாமி இருக்கார் இல்லையா, நாயக்கர் அப்படிங்கிறவர் கன்னடர், தமிழ்நாட்டில் வந்து வாடகை வாடகைக்கு இருந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அவர் எங்களுக்கு தந்தையே கிடையாது. அவர் எப்படி எங்களை சொல்லலாம்? எங்களை சொல்றது ஒரு தமிழின தலைவர்கள் தான் சொல்லணும்னு நாங்கள் சொல்கிறோம். அப்படி சொல்லியிருந்தா கூட நாங்கள் ஏற்றுப்போம். ஆ அதனால நீங்கள் வேணா வேணாம், அவர் வந்து பெண்ணியம் பேசினாரு, அது பேசினாரு, இது பேசினாரு. அவர் பெண்ணியம் பேசினாருங்க, உண்மைதான், அடிச்சு சொல்கிறேன். பெண்ணியம் பேசினாரு. எப்படிப்பட்ட, ஆனால் அது பெண்ணியம் இல்லை, வக்கர பெண்ணியம். எப்படி தெரியுமா? ஏ ஆம்பளை நானும் தப்பு செய்கிறேன், நீயும் தப்பு செய். நான் ஆம்பளை பத்து பேரோ பத்து பெண்களோட உல்லாசமாக இருக்கேன், பொண்டாட்டியை விட்டுட்டு அடுத்த பெண்களோட எல்லாம் சந்தோஷமா இருக்கேன். அதே மாதிரி நீ பொம்பளை நாலஞ்சு ஆம்பளையை தேடிப்போ, நீ வந்து புருஷனை விட்டுட்டு எத்தனை ஆம்பளைகளோட வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு மட்டும்தான் அவர் பேசினார். இதுதான் அவர் பெண்ணுக்காக ஆமாம், ஏன்னா எல்லாரும் ஐயோ என் புருஷன் இப்படி போறாரேன்னு நினச்சி நொந்து போய் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆதரவாக அந்த உரிமையை வேணால் வாங்கி கொடுத்தாரு. அதை இப்போ அவருடைய தீகா கோஷ்ட கூட்டங்கள் எல்லாம் லிவிங் டுகெதர், திருமணம் கடந்த உறவுன்னு அதை பின்பற்றுறாங்க. அந்த கூட்டங்களுக்கு தான் அவர் தந்தை பெரியாரே தவிர எங்களுக்கு அல்ல அப்படிங்கிறத நான் உறுதியாக இதில் சொல்லிக்கிறேன். அப்புறம் ஒரு சந்தோஷமான செய்தி, நம்ம அண்ணன் தடைகளை தகர்த்தெறிய வல்ல ஒரே அண்ணன், அது அரசியல் ஆசான் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த ஏவல் துறை, அதாவது திமுகவின் ஏவல் துறை அவ்வளவு கட்டுப்பாடு போட்டு நமக்கு தடை, அதாவது வருகின்ற பதினாறாம் தேதி நடக்கவிருக்கின்ற அந்த ஜாதி கணக்கெடுப்பு மற்றும் சம் சமூக நீதி பஞ்சம நில மீட்பு அப்படிங்கிற ஒரு பேரணி இருக்கு இல்லையா, அதை தடுத்து நிறுத்தி வச்சிருந்தது. நாம உயர் நீதிமன்றத்தில் நம்முடைய கட்சியின் வழக்கறிஞர்கள் அதை கொண்டு போய் இன்னைக்கு அந்த தடை நீக்கம் பெற்றிருக்காங்க. நாம் அண்ணனுடைய விருப்பத்தின்படி அண்ணன் ஒருங்கிணைத்தது மாதிரி அத்தனை கட்சி ஆதரவுகளுடன், அதாவது பின்தங்கிய வகுப்பினரை கை தூக்கி விட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு அமைப்புகளும் வருகின்ற பொதுமக்களும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக ஒன்றுபட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு பொதுமக்களும் தாராளமாக கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்வதற்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நமக்கு தீர்ப்பு சாதகமாக வந்திருக்கு. இன்னைக்கும் சொல்றேன், அரசியல்ல அண்ணன் சீமான் தான் கெத்து, மற்றவங்கெல்லாம் வெறும் வெத்து.